விசேஷித்தவர்களா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க, நான் விசேஷித்தவன் அப்படின்னு சொல்லுங்க. விசேஷித்தவனா சிறப்பானவன். விசேஷித்தவனா யாரு?
சிறப்பானவன்.
சிறப்பானவன். நமக்குள்ள positivethinking இருக்கும், நெகட்டிவ் திங்கிங் இருக்கும். அப்படின்னு சொன்னால் நேர்மறையான சிந்தனையும் எதிர்மறையான சிந்தனையும் நமக்குள்ளே இருக்கும். சரியா? அப்போ நமக்கு என்ன வேணும்? நேர்மறையான சிந்தனை வேணுமா, நல்ல சிந்தனை வேணுமா, கெட்ட சிந்தனை வேணுமா?
நல்ல சிந்தனை.
அப்போ நல்ல சிந்தனை வேணும் அப்படின்னு நினச்சேன்னா நீ என்ன நினைக்கணும்னா, நான் விசேஷித்தவன் அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னா நான் சிறப்பானவன். எப்படி நான் சிறப்பானவன் நீ நினைச்சேன்னு சொன்னால் உனக்குள்ள நல்ல சிந்தனை வளரும்.
சிறப்பானவன்.
அப்போ நீ மற்றவங்கள்ட்ட பார்க்கும்போது உன் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் யாராக இருக்கட்டும், அவங்கள்ட்ட இருந்து நீ என்ன எடுத்துக்குவ அப்படின்னா, நீ நல்லவனாக இருந்தால் நல்லது மட்டும் எடுத்துக்குவ. அப்போ நீ சொல்லு, நீ விசேஷித்தவனா இல்லையா? நான் விசேஷித்தவன் அப்படின்னு நீ நினைக்கும் போது உனக்குள்ள என்ன செய்யும்னா, உனக்குள்ள நல்ல விஷயங்கள் வளரும். வள்ளுவர் மிக அழகாக சொல்றாரு, எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். நீ எந்தெந்த விஷயங்களை நல்ல விஷயங்களை தேடி தேடி போறியோ அந்த விஷயங்கள் உனக்குள்ள வந்து அது என்ன செய்யும்னா உனக்குள்ள ஒரு பெருமையோ நல்ல விஷயங்களை தரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம சேகரிக்க வேண்டியது, நம்ம தேட வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல விஷயங்கள். இந்த நல்ல விஷயங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் நீ முதல்ல என்ன செய்யணும்? நான் விசேஷித்தவன், நான் சிறந்தவன் அப்படின்னு நீ உன்னை உணரும் போது மட்டும்தான் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிற முடியும். அப்படி நல்ல விஷயங்களை தேடுவோம், நன்மையானதுகளை செய்வோம்னு நினச்சோம்னா இந்த நாள் மாத்திரமல்ல, எல்லா நாளுமே நமக்கு இனிய நாளாக அமையும். நன்றி.